மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணர் ஏன் போர் புரியவில்லை என்று தெரியுமா? மகாபாரதம் யுத்தம் தொடங்கும் முன் பாண்டவர்கள், கௌரவர்கள் பாரதம் எங்கும் படைகளை அவர்களின் ஆதரவு வேண்டி திரட்டினார்கள். அப்பொழுது துவாரகாதிபதி கிருஷ்ணனைக் கண்டு ஆதரவு வேண்டி கௌரவர்கள் சார்பாக துரியோதனனும் பாண்டவர்கள் சார்பாக அர்ஜுனனும் சென்றார்கள். கிருஷ்ணன் உறங்கிக் கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தார். துரியோதனன் முதலில் வந்து தலைமாட்டில் காத்து கொண்டிருக்கிறான். இரண்டாவதாக வந்த அர்ஜுனன் கால் மாட்டில் கைகூப்பி நின்று கொண்டிருக்கிறான். உறங்கி எழுந்த கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்து, உனக்கு வேண்டியதை கேள் என்று சொல்கிறார். உடனே துரியோதனன், நானல்லவா முதலில் வந்தவன் என்க. கிருஷ்ணன், நீ முதலில் வந்தவன், அவன் முதலில் பார்த்தவன், அதுவும் இல்லாமல் சிறுவர்களுக்கே முதலில் வரம் கொடுக்க வேண்டும் என்பதால் அர்ஜுனனுக்கு முன்னுரிமை. யுத்தத்தில் ஆயுதம் எடுக்காமல் நான் ஒரு புறமும் என்னையொத்த பலசாலியான நாராயணர்கள் மற்றொரு புறமும் நிற்பார்கள். அர்ஜுனா, உனக்கு யார் வேண்டும் என்று கேட்க அர்ஜுனன் ஆயுதம் எடுக்காத நீ மட்டும் போதும் என்க. துரியோதனன் அர்ஜுனன் ஏமாந்தான் என்றெண்ணி படைகளை பெற்று மகிழ்ந்தான். ஆக யுத்தத்தில் பங்கெடுக்க வேண்டாம் என்று தீர்மானித்தது சூத்திரதாரி கிருஷ்ணரே.